எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தண்டு சுஸ்ரா தைலத்தை பற்றி தாங்க பார்க்க போறோம். இந்த தண்டு சுஸ்ரா தைலம் வந்து சித்த மருத்துவத்தில் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்களின் பிறப்புறுப்பு வந்து நல்லா தடிமனாக்குவதற்காகவும் நீளமாக்குவதற்காகவும் நல்ல ஒரு வளர்ச்சி பெற வைப்பதற்காகவும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தண்டு சுஸ்ரா தைலம் வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறதுங்க. அதுலேயும் பர்டிகுலராக வந்து அதிகப்படியான சுயன்பம் பண்ணிட்டு அதனால் பிறப்புறுப்பு வந்து சின்னதாக இருக்கு, அதனால் குட்டியாக இருக்கு, அதனால் சுருங்கி உடம்போட உடம்பு போய் ஒட்டிட்டு இருக்கு அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தண்டு சுஸ்ரா தைலத்தை பயன்படுத்தும் பொழுது பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு வாரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிறப்புறுப்பு வந்து தடிமனாக ஆரம்பிச்சிரும், நீளமாக ஆரம்பிச்சிருங்க. எத்தகைய ப்ராப்ளத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தினா போதும், நல்ல ஒரு ரிசல்ட் வந்து நீங்கள் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். இதுக்கு ஈடு இணையான ப்ராடக்ட் இது வரைக்கும் எதுவும் இல்லைங்க. ஏன்னா இது நம்ம இந்த ப்ராப்ளத்துக்கு நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்குது, வேற எங்கேயுமே கிடையாது. நீங்கள் எங்கே வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன் 100 200ல கூட ப்ராடக்ட் கிடைக்கலாம். ஆனால் ரிசல்ட்டுன்றது நம்ம கிட்ட மட்டும்தாங்க கிடைக்கும். அந்த அளவுக்கு நம்ம கிட்ட குவாலிட்டியான ப்ராடக்ட்டு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தண்டு சுஸ்ரா தைலம். இது யாருக்குமே இது வரைக்கும் ஃபெயிலருன்றதே கிடையாதுங்க. இந்த எண்ணெயை நல்லா குலுக்கிட்டு ஒரு 5 சொட்டு ஆணுறுப்பு மேலே விட்டு முன்னோக்கி நீவி விட்டால் போதுங்க, நல்லா பிறப்புறுப்பு தடிமனாக ஆரம்பிக்கும், நல்லா நீளமாக ஆரம்பிக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. பிறவியிலிருந்தே சின்னதாக இருக்குது, பிறவியிலிருந்தே குட்டியாக இருக்கு, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், கல்யாணம் பண்ணியிருக்கேன், ஆனால் மனைவி ஃபீலே ஆகலைன்னு சொல்கிறாங்க அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க அந்த தண்டு சுசரா தைலத்தை வாங்கி பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய பிறப்புறுப்பு நல்ல ஒரு வளர்ச்சி பெறும், நல்ல நீளமாகும், நல்ல லென்த்தாக இருக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரிங்க, நான் அனுப்பி தரேன். கண்டிப்பாக 100% உங்களுக்கு வந்து ரிசல்ட் தெரியும். 100% நம்பலாம். இது எல்லாமே முழுக்க முழுக்க மூலிகையினால் தயாரிக்கக்கூடிய அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். இதை பயன்படுத்துறதுனால உங்களுடைய பிறப்புறுப்பு நல்ல ஒரு வளர்ச்சி பெறும், நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகும். மெயினான ஒரு விஷயம், பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாகிடுங்க. வள வளன்னு இருக்கும் சிலருக்குலாம் வந்து அது எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்த்தாகி நல்ல ஒரு வளர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை பொருள்னு சொல்லலாம் இந்த தண்டு சுஸ்ரா தைலம். இந்த ப்ராடக்ட் பார்க்க எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான பொருள்னு சொல்லலாம். இதுக்கு இணையான பொருள் எங்கேயுமே கிடையாதுங்க. நீங்கள் வேணால் ட்ரை கூட பண்ணி பாருங்கள். இதுக்குனுடைய ரிசல்ட் வேறு தான். நீங்கள் மற்ற பொருள் மார்க்கெட்டில் கம்மியாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி வாங்கி பயன்படுத்துகிறத விட இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது காசுக்கு ஏற்ற ஒர்த்து இந்த ப்ராடக்ட்டுக்கு இருக்குது. அதனால் இது கொஞ்சம் வேல்யூபிளான ப்ராடக்ட்டு. கால் பண்ணுங்கள், இதனுடைய ப்ரைஸ் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நன்றி.